ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காரக்குழி பணியாரம். தேவையான பொருட்கள்: பொடுசாக நறுக்கின வெங்காயம், பொடுசாக நறுக்கின பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு உளுந்து, துருவிய கேரட், பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி, இட்லி மாவு. இட்லி மாவில் இன்றைக்கி காரக்குழி பணியாரம் செய்ய போகிறோம். நம்ம ஒரு ஸ்டவ்வில் வாணலியில் வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். வாணலி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாம். இப்போ சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்து தாளிக்கிறதுக்கு உளுந்து உளுந்து கொஞ்சம் பொன்னிறமாக மாறட்டும். பொன்னிறமாக மாறினதையும் பொடுசாக நறுக்கின வெங்காயம், பொடுசாக நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து ஒரு வணக்கிக்கலாம். வணக்கிக்கிட்டு துருவிய கேரட்டும் பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி தழை இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் வணக்கிக்கலாம். பாருங்கள், வணங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்து மாவில் கலந்துக்கலாம். மாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு, மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வில் பணியாரக்கல் வச்சு பணியாரக்கல் சூடானதுக்கப்புறம் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா குழிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு எடுத்து எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். டெய்லியுமே நம்ம வந்து தோசை சுடுறதுக்கு பதிலாக ஒரு நாள் சேஞ்சாக இந்த மாதிரி பணியாரம் சுட்டு, வெறும் மாவில் பணியாரம் சுடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெங்காயம், க கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கல் சுட்டோம்னா குழந்தைக விரும்பி சாப்பிடுவாங்க. மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது வந்து சிம்லேயே வேக வைக்கணும். நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வந்து ஸ்பீடில் வேக வச்சோம்னா மேலே மட்டும் வந்துடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது, மாவாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சிம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்தாம இந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து மிளகாய் பொடி போட்டால் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.